ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தக்காளி கீரை சூப் செய்வது எப்படின்னு பார்ப்போம். இது வயிற்று புண்ணை சரி பண்ணும், செரிமானத்தன்மைக்கு நல்லா சிறந்த கீரை. இது நான் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கீரையை அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். எண்ணெயை ஊற்றி எக்காரணத்தை கொண்டு வதக்கக்கூடாது. அதில் தேவையான அளவு குருமிளகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பத்து பல் எடுத்து அதை சின்னதாக நறுக்கி வச்சு போட்டுக்கலாம். தேவையான அளவு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து கம்மியாக போட்டால் போதும். இது நல்லா கொ கொதித்து வர்ற ஸ்டேஜில் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்க புண்ணை சரி பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு ஆற விட்டு ஒரு பேனில் ஊற்றி குடித்தோம் அப்படின்னா ருசியான கீரை.